அனைவருக்கும் வணக்கங்க. Nandikeshwarar ASTROLOGY பேசுகிறேங்க. இப்போ நம்ம சந்திராஷ்டமத்தை பற்றி பார்க்கலாங்க. அது ஒரு சிலர் சந்திராஷ்டம்னாங்க அந்த 2.25 நாட்களுமே சந்திராஷ்டமம்னு நினச்சிட்ருக்காங்க. அப்படி இல்லைங்க. இப்போ இன்றைக்கி வந்துங்க சந்திராஷ்டமம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 6/10/25, இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு இன்றைக்கி பூர நட்சத்திரம் சந்திராஷ்டமம்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி பூரம், இன்றைக்கி பூர நட்சத்திரம் சந்திராஷ்டமம்னா ஒன்றாம் பாதம் இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு 6 மணி நேரம் கவலைப்படலாம், வீட்டோடு அடைஞ்சு கிடக்கலாம், அமைதியாக இருந்துக்கலாம், யாருக்கிட்டையும் பேசாத இருந்துக்கலாம். ஏன்னா பூர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு வந்துங்க 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் வருங்க. இந்த உன்னுடைய கட்டப்பலன் வந்து தெளிவாக எழுதியிருக்கேன், பின்னாடி கொடுத்துருக்கேன், அதை கவனிச்சிங்கன்னா புரியும். அப்போ பூர நட்சத்திரத்துக்காரங்க 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் அப்படின்னு போகும்போது அந்த முதல் 6 மணி நேரங்க 1ஆம் பாதத்துக்கு வரும். அடுத்த 2ஆம் பாதத்துக்கு வந்துங்க அடுத்த 6 மணி நேரம் போகும். 3ஆம் பாதங்கிறப்ப அதுக்கு அடுத்த 6 மணி நேரங்க. அப்போ அதுக்கு அடுத்த 6 மணி நேரம் 4ஆம் பாதத்துக்கு. அப்போ பூரம் 4 பாதத்துக்கும் இப்போ 24 மணி நேரத்தை பிரிச்சுக்கணுங்க. 6 மணி நேரம் 6 மணி நேரம் பிரிச்சுக்கணும். அப்புறம் அடுத்தது உத்தரம் வருதுன்னு வச்சுக்கோங்க. உத்தரத்துக்கு 4 பாதம் இருக்கும். அந்த 4 பாதத்துக்கும் அடுத்த 6 மணி நேரம் பிரிச்சுக்கணுங்க. அது இப்படி தான் நாட்கள் கணக்கு ஓட்டணுமே ஒழி 2.25 நாட்களுமே பூர நட்சத்திரம் 1ஆம் பாதக்காரங்க வெளியில் எங்கேயும் போகாமல் வெளியில் எங்கேயும் செய்யாமல் அப்படி இருக்கிறது வேண்டாங்க. அது வந்து தவறு. பூர நட்சத்திரம் 1ஆம் பாதம்னா ஃபஸ்ட்டு 6 மணி நேரத்தோட முடிஞ்சிருங்க. ஒரு சிலருக்கு நைட்டு வரும்னு வச்சுக்கோங்க, நல்லா தூங்கிடலாம், பிரச்சனையே இல்லைங்க. அதனால் சந்திராஷ்டம்னா ஒவ்வொருத்தரும் மனசை போட்டு குழப்பிக்கிறீங்க, பயப்படுறீங்க, அப்படியெல்லாம் இல்லை. நீங்கள் என்ன பாதம்னு பாருங்கள், எந்த தேதியில் வருதுன்னு பாருங்கள். அந்த நாட்களில் உங்களுக்கு 1ஆம் பாதம்னா ஃபஸ்ட்டு 6 மணி நேரம், 2 நாளாக பிரிச்சுக்கோங்க. நைட்டில் வந்தால் பிரச்சனையை தூங்கிடலாம், யார்ட்டையும் வம்பு வழக்கு இல்லை. இப்படி தான் சந்திராஷ்டமத்தை ஓட்டணும். சந்திராஷ்டம நாள் வந்துங்க விநாயகருக்கு தீபம் வைக்கலாம், உங்களுக்கு இஷ்ட கடவுள் திதி கடவுளை வணங்கிக்கலாம், யோக கடவுளை வணங்கிக்கலாங்க. யாருமே திதி கடவுளை வணங்குறதே இல்லைங்க. திதியை பிடித்தவன் மதியை வெல்லுவான். அதனால் சந்திராஷ்டமம்னா பயப்படாதீங்க, யாருக்கும் பயப்படணும்னு இல்லைங்க. இதுக்கு வந்துங்க நான் கட்டப்பலன் பின்னாடி கொடுத்துருக்குறேன். நன்றி, சுபம்.